அன்பே சிவம். பர்வதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். நன்றி நன்றி நன்றி. ஏன்னா யூடியூப்பை பார்த்துட்டு உங்கள் வாழ்க்கை வந்து சக்ஸஸ் ஆச்சு அப்படின்னு மாதிரி என்னை தொடர்பு கொண்டு நீங்கள் பேசிய வார்த்தைக்கு நன்றி. நீங்கள் வாழ்க்கையில் வந்து சக்ஸஸ் ஆனதற்கு நன்றி. உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்ததற்கு நன்றி. யூனிவர்சல் உங்களுக்கு உதவி செய்ததற்கு நன்றி. கடவுள் உங்களோடு இருந்து உங்களை வழி நடத்துவதற்கு நன்றி. அவசியம் நிறைய பேருடைய கேள்வி என்னென்னா, ஏன் சாமி யூடியூப்பில் முன்ன மாதிரி நிறைய போகிறது இல்லை அப்படின்னு. நான் அப்பப்போ போட்டுன்னு தான் இருக்கிறேன். ஒரு சிலருக்கு ரீச் ஆகுது, ஒரு சிலருக்கு ரீச் ஆகலை. அவசியம் யூடியூப்பில் போயிட்டு Life Success Therapy அப்படின்னு வந்து டைப் பண்ணால் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாதெல்லாம் பண்ணி வச்சுங்க. நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்க. அவர்கள் வாழ்க்கை மாறும்போது உங்கள் வாழ்க்கை மாறும். இது பெரிய ஒரு ப்ராசஸ்ஸு. கொடுங்கள் கொடுக்கப்படும். நீங்கள் அளக்கின்றபடியே உங்களுக்கும் அளக்கப்படும். நல்ல எண்ணத்தோட வாழ்க்கையை சிறப்பாக சுபிட்சமாக சூப்பராக வாழணும் அப்படின்னா லிவ் it, விடுங்க, கொடுங்க. ஒரு முக்கியமான எபிசோடோடு தான் உங்களோட வந்திருக்கிறேன். எபிசோடு வந்து என்ன அப்படின்னா, நீங்கள் நிறைய பேருக்கு தெரியும், ஒவ்வொரு கோவிலுக்கும் போனாலும் எலுமிச்சம்பழம் வச்சுருப்பாங்க, எலுமிச்சம்பழம் தந்திருப்பாங்க. நீங்களும் எலுமிச்சம்பழம் வந்து வீட்டில் வந்து ரெண்டாக கட் பண்ணி மஞ்சள் ஒன்றும் குங்குமம் ஒன்று வச்சுருப்பீங்க. அதே போல் வந்து நீங்கள் உக்ரகலையான ஒரு கோவில் அப்படின்னா வந்து துர்கையம்மன், காளியம்மன், பெண் தெய்வம் அப்படின்னாவே வந்து ப்ராசஸ்ஸு. இதில் வந்து ரொம்ப பயங்கரமாக வந்து ஹெவியான ஒரு எஃபெக்ட் அப்படின்னா அங்காள பரமேஸ்வரி, ஓம் சக்தி அம்மன். அதேமாதிரி எந்த கோவிலுக்கு போனாலும் ஒரு எலுமிச்சை மரத்தை எடுத்துன்னு போயிட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, தலையை சுற்றிட்டு மெரிப்பீங்க. ரகசியமே என்னென்னா, நீங்கள் இந்த எலுமிச்சை மரம் உள்ளே வந்து சிட்ரிக் அமிலம் இருக்குது சயின்ஸ் பிரகாரம். அவசியம் உங்களை வந்து வாழ்க்கையை மாற்றும். நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க இது ராஜக்கனியே அப்படின்னு மாதிரி வருது. ராஜக்கனி அப்படின்னு தான். இது சும்மா சும்மா உருட்டக்கூடாது. தேவையில்லாமல் வீட்டில் வந்து தீபம் போட்டு போகிறீங்க. இதில் எலுமிச்சை மரத்தில் வீட்டில் தீபம் போடக்கூடாது. கோவிலில் போட்டால் சிறப்பு. கோவிலில் போயிட்டு உங்கள் தலையை சுற்றி அவசியம் உடைச்சா சிறப்பு. அவசியம் இதை வச்சு வேண்டிட்டு முக்கூட்டு வழியில் தலையை சுற்றி போட்டு உடைச்சிட்டிங்கனாவே உங்கள் பிரச்சனை சரியாகும். உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனை இருக்கட்டும்.
நெகட்டிவ் எனர்ஜியை பாசிட்டிவ் எனர்ஜியாக மாற்றும். நிறைய வந்து கெட்ட சக்தி உங்களை வந்து ஆட்கொண்டு இருக்குது. ஒரு சிலர் தன்னால் பாடுவீங்க, தன்னால் ஆடுவீங்க, தன்னால் பேசுவீங்க. வீட்டில் நிறைய பிரச்சனை இருக்குது. கணவன் மனைவிடைய பிரச்சனை இருக்குது, குழந்தைங்களுடைய பிரச்சனை இருக்குது, மற்ற நபர்களுடைய பிரச்சனை இருக்குது, எதிரி தொல்லை அதிகமாக இருக்குது. இதை நல்லா வேண்டிட்டு உங்களுடைய குலதெய்வம் எதுவோ நல்ல குலதெய்வத்தை வேண்டிட்டு மனசார யூனிவர்சலுக்கு நன்றி சொல்லிவிட்டு, அப்பா என்னுடைய பிரச்சனை எல்லாம் தீர்ந்திருக்கு, நன்றி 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 நன்றி, எனக்கு தேவையான அனைத்தும் கொடுத்துருக்கு, நன்றி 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 அப்படின்னு சொல்லிவிட்டு அழகாக அந்த எலுமிச்சம்பழம் வந்து நீங்கள் வேலை விஷயமாக போனாலும் எடுத்தும் போகலாம், அது வெற்றியோடு வரணும் அப்படின்னு மாதிரினா இந்த எலுமிச்சம்பழம் கூட இருந்தால் நல்லது. ஒரு நபரை சந்திக்க போகிறீங்க, நான் ஆப்பிளை வாங்கி போனேன், நான் அனாசி வாங்கி போனேன், நான் வந்து அந்த ஜூஸ் வாங்கி போனேன், மூட்டை மூட்டையாக வாங்கி போனது, ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்தும் போயிட்டு அவங்கள சந்திக்கும் போது எலுமிச்சம்பழம் கொடுத்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள். வசித்தன்மை ஏற்படும். உங்கள் பிரச்சனை சொல்ல முடியாத பிரச்சனை, சொல்ல முடியாத துயரம், நிறைய பிரச்சனையை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இதை இந்த எலுமிச்சம்பழத்தை நல்லா வேண்டிக்க வச்சுங்க, கையில் வைங்க. உங்கள் உடம்பெல்லாம் வந்து எந்த அளவுக்கு உருட்ட முடியுமோ மேலே எல்லா இடத்துலையும் டச் ஆகட்டும். டச் ஆகிட்டு உடலில் வந்து இது மூணு வழி மு முச்சந்தியில் போயிட்டு உடைச்சா போதும். இல்லை நான் குரகலையான ஒரு கோவிலில் போயிட்டு வேலில் வந்து ஈடு போடுறேன் அப்படின்னு சொருனாவே போதும், உங்களுடைய பிரச்சனை சரி செய்யும். இல்லை நான் நிறைய வந்து சக்தியை வந்து பெறணும்னு ஆசைப்பட்றேன், வாக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்றேன், எனக்கு வந்து நானே என்னை வந்து புதுப்பிச்சிருக்கிறேன் புதுப்பிக்கிறேன், எனக்கு தெய்வீக ஆற்றல் நிறைய வந்து தேவைப்படுது, நெகட்டிவ் எனர்ஜியை மாற்றிட்டு பாசிட்டிவ் எனர்ஜியாக நான் வரணும் அப்படின்னா இந்த எலுமிச்சை பழத்தை நல்லா வேண்டிட்டு, உங்களுக்கு குலதெய்வம் உங்களுக்கு நல்லா தெரியும், இல்லை இஷ்ட தெய்வம் உங்களுக்கு நல்லா தெரியும், எந்த தெய்வ தெய்வத்தை வந்து மனசார இதை வச்சு காளியே நமக நமக நமனா காளியம்மா வரும். ஈர்ப்பு சக்தி அதிகம் அதுக்கு. சிவ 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 சிவான்னு சொன்னோன்னா சிவ அப்பனுடைய ஆற்றல் வந்து பயங்கரமாக இறங்கும். முருகா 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 சொல்லுங்க, விநாயகர் பெருமானே சொல்கிறீங்களா சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன கடவுள் பிடிக்குமோ அந்த கடவுளை வந்து மனசார மானசீகமாக வேண்டிட்டு இந்த எலுமிச்சம்பழத்தை வைங்க. இந்த எலுமிச்சம்பழம் வேண்டிட்டு இதை அறுத்து ஜூஸ் தண்ணியில் கலந்துட்டு குடிச்சிங்கன்னா வாழ்க்கை ஆயிரம் மடங்கு மாறும் அப்படின்னு மாதிரி ஒரு எபிசோடு தாட்டு. உங்களுக்கு என்ன தேவையோ, பண பிரச்சனையாக தீரும், பதவி பிரச்சனையாக தீரும், கடன் பிரச்சனையாக தீரும், வாழ்க்கையில் பிரச்சனையாக தீரும், நோயில் பிரச்சனையாக தீரும், மன பிரச்சனையாக தீரும். மனம் மனவியாதி தான் நிறைய பேருடைய ப்ராசஸ்.
இது கூட இருந்தாவே எல்லா வேலையும் செய்யும். நீங்கள் எந்த கோவிலுக்கு போனாலும் இதை அந்த கோவிலில் உடைய இருக்கிற சாமி, அந்த பூசாரி இருப்பாங்களே, அவங்க கையில் அந்த எலுமிச்சை மரத்தை வச்சு கொடுங்க சொல்லி. நீங்களே எலுமிச்சை மரத்தை அங்கே எலுமிச்சை மரத்தை எடுத்துன்னு வராதிங்க. அவரவருக்கு பிரச்சனை என்னவோ, அவரவருக்கு தேவை என்னவோ, அதனுடைய தேவையாப்பா அப்படியே கூடையே வச்சு சூப்பராக சுபிச்சமாக சொல்லுங்கள். ஏன்னா வந்து சூரியகலை சந்திரகலை அப்படியே ப்ராசஸ் அப்பா இறைவா நன்றி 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 கேட்குங்க. சொல்ல சொல்ல கேட்கும். சுபிச்சமாக ஆகிடுவீங்க, சூப்பராக ஆகிடுவீங்க, சக்ஸஸ் ஆகிடுவீங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அனைத்தும் கொடுக்கும் ஒரு ராஜக்கனி தான் எலுமிச்சம்பழம். என் வீட்டில் வந்து கெட்ட சக்தி இருக்குது, அது கெட்ட சக்தி அப்படின்னாவே ஒன்றோட ஒன்று பிரச்சனை தான். கடன் பிரச்சனையாக இருக்கலாம், ப இது பண பிரச்சனையாக இருக்கலாம். ரெண்டாவது வந்து வீட்டில் ஒவ்வொருத்தர் ஒன்று ஒன்று அப்படியே சண்டை போடுவீங்க. அவசியம் இதை அரிஞ்சிட்டு லவங்கப்பூ அழகாக வந்து ரெண்டு பாதியை கட் பண்ணுறீங்க இல்லையா, ரெண்டு இதுலேயும் வந்து அழகாக வேண்டி வச்சுடுங்க, வீட்டில் வைங்க. அப்புறமா போ ஓடுற தண்ணியில் போடுங்க. ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கட்டும். அதே போல் என்ன பண்ணேன் அப்படின்னா, நான் வந்து தொழில் செய்கிற இடமா இருக்குது, நான் வந்து ஃபேக்ட்ரி நடத்துகிறேன், நான் வியாபாரம் பண்ணுறேன் அப்படின்னா ஒரே ஒரு பவுலில், ஒரு கண்ணாடி பவுலில் அதில் தண்ணி ஊற்றிட்டு எலுமிச்சம் உள்ளே போட்டு நல்லா வேண்டி போட்டிங்கன்னா கெட்ட சக்திக்கு கெட்ட சக்தி ப்ராசஸ் ஆகும், ஈர்ப்பு சக்தி அதிகமாகும், கந்திஷ்டி போகும். அது நிறைய சொல்லலாங்க. நீங்கள் பாருங்கள், ஒவ்வொரு கடையிலும் எப்பேற்பட்ட வியாபார ஸ்தலம், துணி கடையாக இருக்கட்டும், ஹோட்டலாக இருக்கட்டும், மளிகை கடையாக இருக்கட்டும், அது நீங்கள் கடைக்கெல்லாம் போனீங்கன்னா தெரியும், ஒரு பவுலில் இந்த எலுமிச்சம்பழம் போட்டிருப்பாங்க. ஏன்னா நெகட்டிவ் எனர்ஜி பாசிட்டிவ் எனர்ஜியாக மாற்றும். நம்ம தான் வந்து கொடுக்கலாம்லாம் கல்லடி பட்டாலும்லாம் கண்ணடி படக்கூடாது இல்லையா? அதனால் அதை அனைத்து பிரச்சனையும் தீரும். என்ன ஒரே உங்கள் வேண்டுகோள் என்ன அப்படின்னா, இதை நீங்கள் வேண்டிட்டு இந்த ஜூஸை குடித்தாலும் ஓகே, இல்லை நான் வந்து இதை வேண்டி அப்படியே நான் வீட்டிலே வச்சுருக்கிறேன் அப்படின்னாலும் ஓகே. ஏன்னா தெய்வீக ஆற்றலையும் உங்களோட அப்படியே உங்களுடைய எனர்ஜியெல்லாம் அதில் இழுக்கும். கெட்ட எனர்ஜியா அப்படியே உடம்புல எல்லாம் ப்ராசஸ் நீங்கள் சூப்பராக சுபிச்சமாக என்ன சக்ஸஸ் ஆகணுமா அப்படியே உச்சந்தலை சகசரா வேலை செய்யும். அப்படியே எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா ஆக்னேயா அப்படியே விசுக்தி என்ன அப்படியே போங்க. அப்படியே அழகாக வந்து எல்லா இடத்துலையும் வந்து டச் பண்ணிவிட்டு போர்ஸை போட்டு உடச்சிடுங்க. உங்களுடைய கரும உங்களுடைய பிரச்சனைலாம் சரியாகும், உங்களுடைய நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் மாறிடும். இந்த எலுமிச்சை மரத்துக்கு அவ்வளோ எவ்வளோ நேரம் வச்சுருக்கிறீங்களோ, எவ்வளோ நேரம் வச்சு என்ன நீங்கள் சொல்கிறீங்களோ அனைத்தும் சக்ஸஸ் ஆகும். உங்களுக்கு என்ன மந்திரம் தெரியும், தெரியவே தேவையில்லையா? சிவ சிவ சிவன்னு எப்போ என்னை மாற்றி இறைவனுக்கு நன்றி, universal thank you thank you thank you, அவ்வளோதான். நன்றியே சொன்னால் கூட போதும். என்னை மாற்றி இறைவனுக்கு நன்றி, எனக்கு கொடுத்த இறைவனுக்கு நன்றி, என்னை சுபிட்சமாக்கும் இறைவனுக்கு நன்றி, நோய் இல்லாமல் வச்சிருக்கிறேன் இறைவா நன்றி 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 நன்றி. கொஞ்ச நேரம் அப்படியே வைங்க. வச்சுட்டோன்னா அப்படியே வந்து உடம்பெல்லாம் நான் தேய்ச்சிட்டு அழகாக வந்து டெய்லி டெய்லியும் ஃபாலோ பண்ணலாம். வாரத்துக்கு ஒரு முறை பண்ண ஃபாலோ பண்ணலாம். அமாவாசை டைமில் ஃபாலோ பண்ணலாம், பௌர்ணமி டைமில் ஃபாலோ பண்ணலாம்.
எந்த டைம் உங்களுக்கு வந்து சூட்டபுள் ஆகுதுன்னு அந்த டைமை நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணுங்கள். அவசியம் இதை உடம்பெல்லாம் வந்து உடைங்க. இதை வேண்டிட்டு குடிக்கலாம். ரொம்ப பிரச்சனையே சால்வே ஆகலை அப்படின்ட்டு போயிட்டு வந்து எலுமிச்சை மரத்தில் தீபம் போடலாம். எலுமிச்சை மரத்தில் தீபம் போடும்போது கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை உள்ளே போட்டுங்க, அவ்வளோ வேலை செய்யும். எதிரி தொல்லையாக சூப்பராக வேலை செய்யும். எதிரியுடைய நேம் எழுதிட்டு அதை அப்படியே வந்து பஞ்ச் பண்ணிவிட்டு அழகாக வந்து ஒரு வேப்ப மரம், ஒரு ரொம்ப காலமாக வேப்ப மரம் இருக்குது, அந்த வேப்ப மரத்துக்கு அடியில் உள்ள மண்ணில் புதைங்க, பிரச்சனை சரியாயிடுங்க. எப்பேற்பட்ட பிரச்சனையும் தீரும். இந்த அவ்வளோ வேலை செய்யும் இந்த எலுமிச்சை மரம். எலுமிச்சை மரம் மாலை உங்களுடைய வேண்டுதல் சரி செய்யும். ஆஞ்சநேயருக்கு போட்டால் ஒரு வேலை செய்யும், அம்மனுக்கு போட்டால் ஒரு வேலை செய்யும். உங்களுக்கு யாருக்கு போகணுன்னு விருப்பம் இருக்குது, ஏன்னா உங்கள் மனசு சொல்லுங்கள், நான் சொல்லிட்டு போயிடலாம், நான் போய் பல இடத்துக்கு போகணும். ஏன்னா உங்கள் கிரகம் என்ன வேலை செய்யுதோ உங்களுடைய பிரவியன் விதியன் உங்களை வந்து வழி நடத்தும். உங்களுடைய கர்மா பிரகாரம் அப்படியே ஃபாலோ ஆகும். அதனால் ஒவ்வொருவரும் டெய்லி காலையில் இருந்தோடனே ஒரு எலுமிச்சை மரத்தை நல்லா வேண்டிட்டு உடைச்சாலும் ஓகே, குடித்தாலும் ஓகே, தீபம் போட்டாலும் ஓகே, தண்ணியில் உங்கள் பவுலில் தண்ணியில் போட்டாலும் ஓகே, உங்கள் பூஜை ரூமில் சாமி கையில் போயிட்டு நீ எந்த கோவிலுக்கு போகிறீங்களோ அந்த கோவிலுக்கு போய்ட்டு வச்சு எடுத்துன்னு வந்து உங்கள் பூஜை ரூமில் வச்சாலும் ஓகே. எப்படியாவது நெகட்டிவ் எனர்ஜிலேருந்து பாசிட்டிவ் எனர்ஜியாக மாறி உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு ரகசியம்தான் இந்த ரகசியம். இதாக எலுமிச்சம் அவ்வளோ வேலை செய்யும். அவசியம் எலுமிச்சை மரத்தை வந்து போட்டு கோயிலுக்கெல்லாம் போகிறீங்க அப்படின்னா வந்து அழகாக எல்லா உடம்புல நீங்களே வந்து ஒம்பது முறை, ஏன்னா நவகிரகம் வேலை செய்யணும். ஒம்பது முறை ரைட்டில் ஒம்பது முறை வந்து clock wise anti clock wise சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி சுற்றிட்டு அழகாக அந்த வந்து இடத்துல வந்து நல்லா மிதி மிதிச்சிட்டு எல்லாம் அவர் விட்ட வழி அவ்வளோதான். ஏன்னா அவங்க சன்னதியில் மிதிக்க போகிறீங்க, என்ன தேவைக்காக மிதிக்கிறீர்களோ, என்ன தேவைக்காக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறீங்களோ அவ்வளோ வேலை செய்யும். என்ன கேட்டாலும் கொடுக்கும். என்ன இதை நீங்கள் அவசியம் ஃபாலோ பண்ணணும், நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணணும் அவசியம். அடியனுடைய வேண்டுகோள், இந்த ப்ரோக்ராம் பார்த்துட்டு லைக் பண்ணுறவங்களுக்கு ஓகே, அதே மாதிரி வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கு ஓகே, நன்றி சொல்கிறேன். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுறவங்களுக்கு நன்றி சொல்கிறேன். கமெண்ட்ஸில் நல்ல விஷயமா உங்களுக்கு என்ன கடவுள் பிடிக்குமோ நம அவ்வளோதான். ஓம் ஸ்ரீம் நம ஓம் ஸ்ரீம் இதெல்லாம் சொன்ன சொல்ல வேலை செய்யும். அம்மாவுடைய வசியமாயிடும், செல்வம் அவ்வளோதான் அவ கிரகிக்கும். ஓம் ஸ்ரீம் நம ஓம் ஸ்ரீம் நம ஓம் ஸ்ரீம் நம ஓம் ஸ்ரீ நம ஓம் ஸ்ரீம் நம ஓம் ஸ்ரீம் அப்படியே சொல்லுங்கள். அப்படியே சொல்ல சொல்ல வேலை செய்யும். ஓம் காளியே நமக ஓம் காளியே நமக ஓம் ஆஞ்சநேய பகவானே நமக்கு அவ்வளோ. உங்களுக்கு என்னெல்லாம் தெரியும், எப்படி ஈஸியாக கூ கூப்பிடணும்னு நினைக்கிறீங்க கூப்பிட்டுங்க. சிவ சிவ சிவான் முருகா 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 தரிசனம் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா? எலுமிச்சை மரத்தை எடுத்து போங்க. நீங்கள் கோவிலை வந்து யாருக்கு, நான் நிறைய பேருக்கு ஐடியா சொல்கிறது, சாமி இறங்கிடுச்சு என்னை விட்டு போயிடுச்சு அப்படின்னு ஒன்றும் கவலைப்படாதீங்க. குரகையான கோவிலுக்கு போயிட்டு காலையில் யார் முகத்தில் முழிக்காமல் தண்ணி ஊற்றிக்கின்னு தலை முழுவிட்டு ஒரு எலுமிச்சை மரம் போட்டு நல்லா ஒரு ஒம்பது டைம் சுற்றுங்க. சுற்றும் போதே உங்களுடைய எஃபெக்ட் நீங்களே உணர்வீங்க. அவ்வளோ வேலை செய்யும். உங்கள் பிரச்சனை நீங்களே தீர்த்துக்கணும், நீங்களே சந்தோஷமாக்கணும், நீங்களே சக்ஸஸ் ஆக்கணும் அப்படி மாதிரி இந்த எபிசோடு எதை கேட்டாலும் கொடுக்கும். கேட்க கேட்க கொடுக்கும். உடைக்க உடைக்க உங்கள் பிரச்சனை தீரும். பார்க்க பார்க்க பரவசமாகும். எங்கே போனாலும் எலுமிச்சம்பழத்தோடு போங்க, உங்களை பாதுகாக்கும். நீங்கள் நிறைய வீட்டில் பார்த்துருப்பீங்க, எலுமிச்சம்பழம் மிளகாலாம் வச்சு இது பண்ணுவாங்க, நிறைய பார்த்துருப்பீங்க. ஒவ்வொரு வீட்டில் தொங்க விட்டுருப்பாங்க. அவ்வளோ வேலை செய்யுங்க. எலுமிச்சம்பழம் அழகாக மிளகா அதெல்லாம் வந்து வேறு ஒரு கான் கான்செப்டோடு பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அனைத்து இதை சொல்லிவிட்டு வேலை செய்யுங்க. சூப்பராக சக்ஸஸ் ஆகிடுங்க. மாலையை நல்லா வேண்டியது ஆஞ்சநேயருக்கு மாலையை தானமாக கொடுங்க. அதே போல் வந்து அம்மாள், துர்கையம்மன், காளியம்மன், மாரியம்மன் எங்கேனா போங்க. ஏன்னா ஆடி மாதத்துடைய எஃபெக்ட்டு. நீங்களாம் வாழ்க்கையில் நல்லா இருக்கணும், சுபிட்சமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படி மாதிரி தான் இந்த எபிசோட் சொல்கிறேன். அவசியம் ஒரு ஒரு டம்ளர் அப்பப்போ மாற்றிங்க. எலுமிச்சம்பழம் கெட்டு போச்சுன்னா தண்ணியை வந்து கீழே ஊற்றிட்டு இந்த எலுமிச்சை மரத்தை தூக்கி தண்ணியில் போட்டுருங்க, வேறு எலுமிச்சம் மாற்றுங்க. அவசியம் எபிசோடை பார்க்குறவங்க, கேட்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க எல்லாமே நல்லா இருக்கணும். சூப்பராக இருப்பீங்க, சுபிட்சமாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. ஹரி ஓம் தத்தத் நமச்சிவாயம் நமச்சிவாயம். எதை கேட்டாலும் தரும்னு சொல்லிட்டேன். பணம், பதவி, சுகபோக வாழ்க்கையை தரும் யூனிவர்சலுக்கு நன்றி, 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 நன்றி. Thank you, thank you, thank you, thank you.